நாடகம் மக்களுக்காக நாடகம் அந்த நைட்டு விடிய விடிய பார்த்துட்டு நாடகம்லாம் வைப்பாங்க. மகிழ்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இருங்க இருங்க, சவுண்டு
அந்த பிரசாதம் சாப்பிட்றதுக்காகவே வந்து
இருங்க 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 இருங்க. அந்த சவுண்டு கரெக்டாக இருப்பா. இந்த பறவைகள் சவுண்டெல்லாம் கேட்குது சார். ஏன்னா நம்ம அந்த காட்டுக்குள்ளே கிட்ட வந்துட்டோம். அந்த பறவைகள்லாம் இப்போ வந்து சத்தம் கொடுக்குது பாருங்க. ஒவ்வொரு பறவைகளும் ஒரு ஒரு விதமான சத்தங்கள் கொடுக்கும் பாருங்க. எத்தனை விதமான, ஏன்னா மனிதர்கள் உள்ள என்ட்ராயிட்டால பறவைகள் வந்து பறக்கும், சத்தம் கொடுக்கும். இப்போ இங்கே வந்து தொடர்ந்து மீனவர்கள் இங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அது பறக்காது. ஆனால் வந்து சத்தம் மட்டும் கொடுக்கும் அந்த பகுதியில். சத்தம் கொடுக்குது பாருங்க. மறக்காமல் Fire Of Route சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு Fire Of Route சேனலுக்கு எப்பொழுதும் தேவை. உங்களுக்கு தேவையான தகவலை நாங்கள் வந்து சேனல் மூலியமாக கொடுக்குற தயாராக இருக்கிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்க, இந்த காட்டுக்குள்ள வந்து ஒரு
என்னங்க சாப்பிட்றீங்க? திடீர்னு எதை சாப்பிட்டுருக்கீங்க?
புளியம்பழம்.
சூப்பராக இருக்கு.
புளியம்பழம் நல்லா இருக்கா? கொடுங்க.
ஆமா, சூப்பராக இருக்கும் மாமா. தலை விட்டு போகிறான்.
நம்ம ஏற்கனவே அந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலில் வந்து இந்த புளியாம்பழம் கிடச்சிருக்கு பாருங்க. இது வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் வந்து எல்லார் வீட்லையுமே புளியா மரம் வந்து இருக்கும். புளியாம்பழம் உழுக்கிறதுக்காக வந்து ஸ்கூல் பசங்களை தான் கூப்பிடுவாங்க. சனி ஞாயிறில் வந்து ஸ்கூல் பசங்க தான் புளியாம்பழத்தை வந்து உழுக்குவாங்க மரத்தில் ஏறி. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, புளியா மரத்தில் வந்து அந்த பழத்தை உழுக்குவோம். பழம் இனிப்பு பழமாக இருந்துச்சுன்னா பழத்தை சாப்பிட்டு ஓடை மட்டும் பிச்சு கீழே போட்டுடுவோம். கீழே விடுறத பார்த்தோன்னா ஓடு மட்டும் தான் விழுவோம். நல்லா இனிப்பான பழமாக இருக்குது. இல்லை சின்ன வயசில் சாப்பிட்டது மறுபடியும் அந்த பழைய நினைவுகள்லாம் வருது.
மலையா அதுயா?
அது தெரியுது பாருங்க, அது வந்து ஒரு பெரிய மவுண்ட் மாரி தெரியும். அது வந்து மவுண்ட்டு கிடையாது, ஆனால் வந்து ஒரு மரம் தான் அந்த மவுண்ட் மாதிரியே இருக்கும்.
பெரிய மலை.
வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஒரு மலை மாதிரியே தெரியும். ஆனால் ஆக்சுவலி வந்து அது மலை கிடையாது. அந்த மாங்க்ரோஸ் காடுகள் வந்து அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. நமக்கு அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போகிறோம். இந்த வெளிநாட்டு பறவைகள்லாம் இருக்கக்கூடிய தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய இடம் தான் அந்த இடம். ஒரு அருமையான அமேசிங்கான இடம். அந்த இடத்துக்குள்ளே போயிட்டோம்னா வெளில வர்றதுக்கே நமக்கு மனசு வராது. அந்த அளவுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இன்னைக்கு ஃபுல் டே நம்ம அங்கே தான் என்ஜாய் பண்ண போகிறோம். ஒரு சின்ன பிரேக்கப்பு, ஏன்னா எல்லாருமே இப்போ களைப்பாக இருப்பாங்க. அதனால நாங்கள் கொஞ்சம் காஃபிலாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த காஃபியை நம்ம இங்கே குடிக்க போகிறோம். நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். அதை எடுங்கப்பா. பேக், லஞ்ச் பேக் இருக்கு பாருங்க.
இந்த மாமா முன்னாடி இருக்கு பாருங்க, முன்னாடி இருக்கு.
லஞ்ச் பேக்கு அங்கே லஞ்ச் பேக் இருக்கு பாருங்க.
நைன் இருக்கு பாருங்க.
பார்த்துங்க பார்த்துக்கோங்க.
காட்டுக்குள்ள நேரில் இருக்கும்.
இதுக்குள்ள என்னப்பா, இதுக்குள்ள என்ன இருக்கு?
தேநீர் நாங்கள் சாப்பிட்றோம்.
இல்லை, நாங்கள் உள்ளே இருக்கிறோம்.
ஆஹா ஆஹா, இது வந்து பாலில் போட்ட டீ போல தெரியுது.
இங்கே கிடைக்காதுன்ட்டு நாங்கள் வீட்டிலேருந்து போட்டு விட்டோம். ஏன்னா இங்கே கடைலாம் இருக்காது. அதனால தான் ஃப்ளாஸ்க்லேயே காஃபி போட்டு இங்கேயே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே மதியம் லஞ்சு வந்து தான் எங்களுக்கு. பிஸ்கட் இருக்குங்களா?
குடுங்க.
கேமராமேனுக்கு பிஸ்கட் கொடுங்க. தம்பி தான்ப்பா கேமராமேன்.
ஒரு டீ போதுங்க. ஆமாம்,
இவர் கொஞ்சம் டீ நிறையா சாப்பிடுவார், அதனால நீங்கள் கோச்சிக்காதீங்க.
எல்லாமும் நிறையா சாப்பிடுவோம். இந்த பையன் எல்லாத்துக்கும் சிரிக்கிறான். இங்கே ஆனந்தராஜ் ஆனந்தராஜே வாங்க வாங்க, டீ சாப்பிடுங்க சீனு, வாங்க வேத்திர வாங்க.
கோழி பிடிச்சிருக்காங்க பாருங்க.
ஆ சரி. இங்கே கொய்யா பழம் மாம்பழம் கிடைக்குங்களா?
கிடைக்காது.
புளியம்பழம் தான் கிடைக்கும்.
எங்க அடிக்கும்?
பாருங்க, டீ குடிக்கிறாங்க. டீ அதிகமாக குடிச்சிக்கலாம்.
ஒரு சின்ன பிரேக்கப் நாங்கள் முடிச்சிட்டோம். டீ காஃபி பிஸ்கட்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம அந்த இடத்துலேருந்து நாங்கள் இப்போ புறப்படுறோம். இப்போ மறுபடியும் நாங்கள் போக வேண்டிய இடம் இருக்கு பாருங்க, அந்த ஃபாரஸ்ட் தெரியுதா?
அமேசான் காடு.
நல்லா பாருங்கள், ஃபாரஸ்ட். அந்த ஃபாரஸ்ட் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். எங்களோட இந்த ஜேர்னியில் ட்ராவலில் கொஞ்சம் கலந்துக்குங்க.
என்ன என்ன ஏத்தியா?
தள்ளுங்க தள்ளுங்க. என்னங்க தள்ளாமல் ஏறுறீங்க?
நீ ஏறுப்பா, நீ ஏறு, நான் தன்னால போவேன்.
நீங்க ஏறுங்க, நீங்க ஏறுனீங்கன்னா தவணை தன்னா பறக்கும்.
நீ ஏறுப்பா.
உட்காருங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, முன்னாடி போய் உட்காருங்க.
இன்னும் போட்டோ தள்ளுறது சொல்றது.
ஏ விளக்குடானே சார், எதுவும் கையில் வைக்காதீங்க. ஆளு தள்ளு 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 எழுது.
நாங்கெல்லாம் இங்கே உட்கார எப்படி வீடியோ
இல்லை நீ கீழே உட்காரால இங்கே பின்னாடி வாடா. இல்லைண்ணா
கேமரா ஆக்ஷன் நம்ம தான்.
சூப்பர்.
இங்க பாருங்க, அந்த ஃபாரஸ்ட்ல இருந்து உள்ளார ஒரு போட்டு வெளில வந்துட்டு பாருங்க. உள்ள போயிட்டு அவங்க வந்து சுத்தி பார்க்கறதுக்காக போல மீன் பிடிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போயிருக்காங்க.
இப்போ நம்ம போவோங்க.
திரும்பி வரும்போது ஒரு பெரிய சாதனை வந்து ஐயா செய்ய போறாங்க. கடலுக்குள்ளார முழுவி ஒரு மீனை வந்து பிடிச்சிட்டு வர போறாங்க. நமக்காக அவர் வந்து ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு. நமக்கு வந்து ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ நம்ம தான்
நான் வந்த வரைக்கும் நீங்கள் பாருங்க.
கல்லு கட்டி தானேங்க இருக்கணும் உங்களை எல்லாம்.
ஆமாம், அதான் நான் வந்த பிறகு பாருங்க திரும்பி.
ஏன்னா தண்ணியில வந்து சீக்கிரம் உடம்பு வந்து தண்ணிக்குள்ள இறங்காது. அதனால வெயிட்டுக்காக வந்து முதுகுல கல்லை கட்டிட்டு தான் தண்ணிக்குள்ள இறங்குவாங்க. இறங்கி தான் வந்து நமக்கு வந்து ஒரு பிடிச்சி கொடுப்பாரு. இந்த பாருங்க, இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார தான் நம்ம வந்து உள்ள நுழைய போறோம்.
ஆமாம்,
ரொம்ப அமேசிங்கான ஒரு இடம் இது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலமே வந்து சுற்றுலா தலம்னு இந்த இடத்த வந்து நான் அறிவிக்கல. ஆனா சுத்தி பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். நம்ம வந்து என்டர்டைன்மெண்ட் இதுல வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து சுத்தி பார்த்துட்டு போயிட்டோம்னா நமக்கு இருக்கிற டென்ஷனு எல்லாமே போயிட்டு ஒரு ரிலாக்ஸாக ஒரு ஹாப்பியாக நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு தான் நம்ம இங்கே வந்துட்டு இருக்கோம். ஃபாரஸ்ட்லாம் பாருங்க, எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்க.
குட்டியா
உள்ள அவ்வளவு பறவைகள்லாம் இருக்கு.
இந்த வலையை பார்த்தா நண்டு இருக்குமா?
இப்போ எத்தனை கிலோமீட்டர் நம்ம வந்திருப்போம்? 5 கிலோமீட்டர் வந்திருப்போமா?
5
5 கிலோமீட்டர் வந்து இந்த போட்லேயே நாங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பெரிய போட்டு அது உள்ளே போகாதுங்கிறதுனால சின்ன போட்டில் நம்ம வந்திருக்கிறோம். நமக்காக சிரமப்பட்டு ரெண்டு பேருமே நமக்கு இந்த போட்டில் அழைச்சிட்டு வராங்க.
குபுரா
ஆரம்ப என்ட்ரன்ஸே பாருங்க, அந்த என்ட்ரன்ஸ் பார்த்தாலே நமக்கு
வந்துச்சு.
பாத்தீங்களாங்க?
வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இது வந்து பார்த்துருக்க முடியாத ஒரு இடம் இது.
சந்தோஷமா இருக்கு.
இந்த பகுதியில் வந்து யாரும் ஒரு இடத்த பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த என்ட்ரன்ஸ் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ ஒரு அமேசிங்காக இருக்குது பாருங்க. அவ்வளோ என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய, என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் அது. பாருங்க, எவ்வளோ அருமையாக எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க. இந்த ஃபாரஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே நமக்கு மனசு வராது. அவ்வளோ அழகான ஒரு இடம் இது. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அந்த இடத்துல வந்து இந்த இடத்த பார்க்கும்போது.
எப்படி ஆயிட்டாங்க?
போன கொரோனா டைமில் கொரோனா ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஏரியா வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். இன்னைக்கு அதுக்கப்புறம் இப்போ தான் மறுபடியும் இந்த இடத்த வந்து மக்களுக்கு காமிக்கணும், இவங்க வந்து எல்லாரும் சுற்றி பார்க்கணுங்கிறது தான் இன்னைக்கு இந்த விஷயத்தை நாங்கள் வந்து கையில் எடுத்திருக்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு இடம், ஒரு அமேசிங்கான ஒரு இடம். மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஜொர்னி. பாருங்க, இன்னும் ரொம்ப போக போக குருவலாக இருக்கும். இங்கே உள்ளே போகும்போது ரெண்டு மரமும் ஒன்னோட சேர்ந்து அப்படி ஒரு குகை மாதிரியே ஒரு சூழல்லாம் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடம் தான் அது.
ஆள் ஹைட்டு பாருங்க.
அப்படியே உள்ள போ,
கேமராமேன் இடிச்சுக்காதீங்க, கீழே குனிஞ்சிக்கிங்க.
அப்படியே கீழே உட்காருங்க.
பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான இடத்துக்குள்ள போயிட்டு இருக்கு பாருங்க.
மாமா மண்டை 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 மண்டை.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பார்த்து பார்த்து இதுக்கப்புறம் வந்து நிமிர்ந்து உட்கார முடியாது, கீழே தான் உட்காந்து எடுக்க முடியும்.
நான் பார்த்துறேன், நீங்க பாருங்க பாருங்க.